நிகழ்ச்சி ஒன்றின் பத்திரிகை தன்னை மிகவும் புரட்டி போட்டதாக நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி காளியம்மாள் கலகலப்பாக பேசியது கவனம் பெற்றுள்ளது. திருச்செந்தூர் அருகே உள்ள மணப்பாடு கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் அவர் கலந்து கொண்டு பேசினார். அப்போது நிகழ்ச்சியின் பத்திரிகையை கேட்ட அவர், இந்த பத்திரிகை தன்னை மிகவும் புரட்டி போட்டதாக குறிப்பிட்டார்.
இந்த பத்திரிக்கை இருக்கா? விழா பத்திரிக்கை இருக்கா? இல்லையா? இந்த பத்திரிக்கை ரொம்ப முக்கியம். இந்த பத்திரிக்கை ரொம்ப பெரட்டி போட்டுருச்சுன்னு சொல்லணும். உண்மையாகவே யாரை புரட்டுச்சோ இல்லையா, என்னைய நல்லா புரட்டுச்சு.
அப்பா அப்பா என்று சொல்லி தன்னை அரசியலில் மாட்டிவிட்டு விடுவார்கள் போலிருக்கிறது என்று நடிகர் ராதாரவி பேசியுள்ளார். சென்னை வடபழனியில் நடைபெற்ற கடைசி தோட்டா திரைப்படத்தின் நன்றி தெரிவிக்கும் விழாவில் பேசிய அவர், பலர் தங்களை அப்பா அண்ணன் என்று கூப்பிடக் கூறி கெஞ்சுவதாக தெரிவித்தார்.
ஏன்னா எல்லோரும் ஸ்ரீ ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், எல்லாருமே வந்து அப்பா அப்பான்னு சொல்கிறாங்க. என்ன இது வேறு சொல்லிட்டு இது வேறு என்ன அரசியலில் மாட்டி விட்ருவாங்க போல இருக்குது. இல்லை, நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனோ? இல்லை, ஏன்னா அவங்கவுங்க கெஞ்சுறாங்க, என்ன அப்புறம் கூப்பிடு, அண்ணன் கூப்பிடு, தம்பி கூப்பிடு. நம்ம கெஞ்சாம கொள்ளாம சும்மா உட்காந்துருக்கோம், அப்பா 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 அப்பான்னு கூப்பிட்றாங்க. ஒரு அப்பா நான் நினச்சிக்கிட்டேன், பரவாயில்ல இவங்க சொல்கிறதுக்கு இவங்க சொல்கிறதுக்கும் ஒத்து போகுது இப்போ. ஆனால் வெளியே தெரிஞ்ச ராதாரவி வந்து நமக்கு எதிர்ப்பானவன், அதனால் சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்காக பயந்தேன் நான். பட் ஒன்று தெரிஞ்சுக்கணும், சுமையை தூக்குபவன் தான் தந்தை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.